استغفر یار کھڑا آر

Ma vita di بسم الله الرحمن الرحيم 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 بسم الله الرحمن الرحيم

بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. الذي يوفي <applause> نعمه يكافي <متصفيق> مزيده عفوًا يا كريم يا رحيم يا ربي يا الله، اللهم صل على سيدنا محمد وعلى اله وصحبه وأرضاهم واغفر لنا

േ അറിയാമില്ലേ തരമില്ലേ എന്നാലും എന്തെലിനി പൊരുപെടുക്കാമെന്ന அவர்கள் அத்தனை பேருடைய பாவங்களே மன்னிக்கப்பட்டவராக எங்களை ஆக்கிய அரண் குறிவாய் இந்த உலகத்தை நேரத்தில் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில் எங்கள் உயிரினி கைப்பற்ற அரண் புரிவாயா எங்கள் சந்ததி அடிப்பதை புரிவாயா சந்ததி அடிப்பதை உடல் தரன் புரிவாய் உள்ளங்களை விசாரமாக வெளிச்சமாகணி ஆகிவை

എന്ത അർവലത്തിനായോ അത് അരുവലത്തിൽ അവരുടെ വേരൊരു വടങ്ങിരിക്കാൻ എങ്ങനെ നൽകാം എന്ന് പറഞ്ഞി സി വെണ്ട அருமையிலும் நீங்கள் வாழ்வின் சிறப்பாக்கி வைக்க நிலையிலும் சிறப்பாகிப்பாயாக கஷ்டங்களை முற்று நீக்காரன் குறிவாயத்தில் பறக்கத்தை தந்திர புரிவாயாக அபிவிருத்தியை தந்திர புரிவாய் வாழ்வில் அபிவிருத்தியை தந்திரல் வியாபாரத்தில் அபிவிருத்தியை தந்தல் புரிவாயில் அபிவிருத்தியை தந்தல் புரிவாயாக வாழ்வையாக உடனில்லாத வாழ்வியல் இதை தந்தல் புரிவாயாக േരി അടിക്കില്ലേ അടിപ്പതി ആശയപ്പെട്ടവർ ഉണ്ട് ആർമില്ലേക്കാലേ Oh, my

பாக்கியத்தைவார்பமான நிலையில் இருக்கிறார்களோ சுகமான ஒரு வெளியை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை கர்ப்ப காலத்தில் எந்த விதமான குழப்பங்கள் இல்லாமல் பாதுகாப்பாரம் எந்த விதமான சிரமங்கள்

நீதான் எங்களுக்கு தந்தரணம் என்ன பாரே எங்கள் கையில இந்த ஆற்றலும் இல்லையா அப்பானே எங்கள் தரத்தில் இந்த ஆற்றலும் இல்லையார் அப்பானே எங்கள் காக்கலில் எந்த பலனும் இல்லையார் அப்பானே நீதான் தவியும் பலத்தையும் தந்தரளக்கூடியவன் அப்பாரு சன்னிதானத்தில் இருந்து கொண்டு கேட்கிறோம் அப்பானே நாங்கள் ஒவ்வொருவரும் பலவிதமான தேவைகள் ரம்மானேதான் நிறைவேற்றி தர வேண்டும் உள்ளவர்கள் எந்த தேவை அத்தனை தேவைகளையும் அவர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் சந்தோஷமாக வரக்கூடிய நசீவை தரும் காலங்களில் சந்தோஷமா வரக்கூடிய பாக்கியத்தை கூட தரணும் பெருவாரம்பானே எல்லா விதமான நோய்களில் நீங்க பாதுகாப்பானே மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய்கள் நீ குணப்படுத்தக்கூடியவன் பானே

மூலமாக குறிப்பாக இருக்கின்ற மகாணிகளே பொருத்தத்தை தந்திரும் ஒருவாரம் ஆனே பல ஆண்டுகளாக அவருடைய தரிசனத்தை கிடைக்கக்கூடியதாக அவருடைய

കഴിപ്പെട്ടുന്നവർക്ക് മുൻപതാ ഒരു നിറയില്ലത്തെ സന്ധിക്കക്കൂടിയ ഭാഗ്യത്തെ എങ്കിലും തന്തണ പരിവാരം ഹാനേ അതേ റോഗാവെ സന്ധിക്കക്കൂടിയ ഭാഗ്യത്തെ തന്തണ പരിവാരം ഹാനേ முன்னால் கனவிலும் கண்டுகொழிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தன முடிவாரம் கண்டுபிடிக்கக்கூடிய நாங்கள் பாவம் நாங்கள் பாவம் செய்தவர்கள் தான் எல்லாரும் விசாரமானவர் அம்மா ஒரு மகத்திரத்தின் விசாரமானவர் அம்மா ஒரு மகத்திரத்தின் விசாரமானே அவர் தேவைகளை முழுமையாக நிறைவேற்றி அவர் எந்த எந்த நாட்டுகளில் இருந்தாலும் அவர் தேவையை முழுமையாக நிறைவேற்றி இருந்தாரே அவர் வாழ்வில் வாழ்க்கையிலும் வாழ்வில் பலவிதமான சந்தோஷத்தை கொண்டு தரப்பெருவாரம் தானே பலவிதமான இன்னலகத்தை தரும் பெரிவாரம் தானே कुलाया मकला ए माणे सुठे मकला मिवारे அவர்களுடைய தேவைகளில் துணை கொண்டு நிறைவேற்றி பொருளாக நிறைவேற்றி கொடுப்பாரின் பொருளாக நிறைவேற்றி கொடுப்பாரே வாழ்வாதாரத்தில் பரப்ப மனதிலும்கீரத்தை இறக்கி வைப்பார் இறக்கி வைப்பார் இறக்கி வைப்பார் தீங்குகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த தீங்குகளை உடனடியாக அதை முடிச்சு போட வேண்டும் பிரம்மானே அது அவிழ்த்த வேண்டும் பிரம்மானே ஆற்ற வேண்டும் பிரமானே கரங்கரணமான நிவாரணத்தை கூட்ட வேண்டும் பிரம்மானே எமது ஆக்கலை தகுதி செய்ய வேண்டும் ரே எமது ஆக்கலை தகுச்சு ब्राे अंगी ब्राड़े ஒரு தேவைகளை நிறைவேற்றி தரங்கிறே நிறைவேற்றி தந்திர வேண்டும் ரம்பானே நிறைவேற்றி தந்திர வேண்டும் ரம்பானே நாங்கள் கேட்க மறந்திருக்கிறோமோ எதையும் விட்டு விட்டோமோ அதையெல்லாம் அம்பானே நன்கு அறிந்திருக்கிறார் அம்பானே எங்களுக்கு எந்த தேவை என்பதை நீ அறிந்திருக்கிறார் அம்பானே எங்க தேவை என்பதை நீ விளைஞ்சிருக்கிறார் அம்பானே மக்களை தேவைகளின் பரிபூர்ணமான முறையில் நிறைவேற்றி தந்திர பொருட வேண்டும் நிறைவேற்றி ரஹமானே எங்களை விட்டுவிடாத ரஹமானே என்றவளாக ஆக்கிவிடாத ரஹமானே என்றவளாக ஆக்கிவிடாத ரஹமானே அனைத்து ரம்மானே எங்கள் வளமான வாழ்

محمد وعلى آل محمد كما ربيا صغيرا اللهم صل على سيدنا محمد محمد في الأولين اللهم صل على سيدنا محمد في الآخرين اللهم صل على سيدنا محمد في اله إلا إلى يوم الدين ما شاء الله لا قوة إلا بالله إلا للنظيم اللهم صل على سيدنا محمد تنبه القلوب دوائها وعافية الأبدان وشمالها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم يا رب بالمصطفى بلغ مقاصد واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب المصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب المصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع محمد وآله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون <applause> وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله عليه وسلم صلى الله